போன எபிசோடில் ஜெயபாதுரி அவர்களுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே உண்மைங்கிறத நம்புறதா நம்பக்கூடாதாங்கிற ஒரு டவுட்டில் சரி போய் தான் பார்த்துடலாமேன்னு லொக்கேஷனுக்கு எங்கே அமிதாப் அவர்களுக்கும் ரேகா அவர்களுக்கும் ஷூட்டிங் இருக்கோ அந்த லொக்கேஷனுக்கே கிளம்பி வராங்க. அவங்க கண்களால் பார்த்த அந்த விஷயம் வந்து அவங்களால கோபத்தை அடக்கவே முடியல. நேராக போய் பலார்னு ரேகாவுடைய கணத்தில் ஒரு அரை அரைஞ்சிடுறாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னங்கிறத வாங்க உள்ள விரிவாக பார்க்கலாம். kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பலார்னு ரேகா வரைஞ்ச அவங்க ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்காமல் திரும்பி நேராக காரில் ஏறி வீட்டுக்கு வந்துடுறாங்க. டைரக்டர் பயந்து போய் ஷூட்டிங்கை பேக்கப் பண்ணிடுறாரு. ஏன்னா அமிதாபும் ரேகாவும் ரெண்டு பேருமே ஒரு சிறந்த மிகப்பெரிய பாப்புலர் ஆர்டிஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது இது நடந்ததுன்னா தொடர்ந்து யார் நடிக்க போகிறாங்க? ஆனால் அன்னைக்கு நைட்டு அமிதாப் அவர்கள் வீட்டுக்கே வரதில்லை. அன்னைக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் வந்து அவர் வீட்டுக்கே வரதில்லை. இது வந்து ஜெயபாதுரிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. என்ன இந்த மாதிரி வந்து நான் எந்த விதத்தில் தப்பு பண்ணேன், தப்பு பண்ணுறது அவங்க, ஸோ வீட்டுக்கு வராமல் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சட்டை பண்ணாமே இருக்காங்க. அப்புறம் அவர் வீட்டுக்கு வராரு. ஆனால் தொடர்ந்து வந்து அவர் ரேகாவுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பை அவர் விடுறதே இல்லை. அது கண்டினியூ ஆகுது. டெய்லி வீட்டுக்கு வருவார். ராத்திரி பன்னெண்டு ஒரு மணிக்கு கிளம்பி ரேகாவுடைய வீட்டுக்கு போயிடுவார். காத்தால நாலு அஞ்சு மணிக்கு கிளம்பி வருவார்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் பக்கத்தில் இருந்து இதெல்லாம் பார்க்கல, இதெல்லாம் வந்து மற்றவர்கள் சொல்ல அங்கே கேள்விப்பட்டது தான், காது வழியாக வந்தது தான். இப்படி இருக்கும்போது தான் அவருக்கு அந்த கூலிங்கிற படத்தில் மிகப்பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது. அந்த ஆக்சிடெண்ட்டில் அவர் வந்து பிழைக்கவே மாட்டார்னு எல்லாருமே முடிவு பண்ணிடுறாங்க. இன்ஃபேக்ட் இந்தியாவே அவருக்காக ப்ரே பண்ணுச்சு. அந்த அளவுக்கு வந்து அவர் பாப்புலர் நடிகராக இருந்தார். எப்படி எம்ஜிஆர் அவர்களுக்காக என்டையர் தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, ஆல் ஓவர் the world இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் வந்து அவருக்காக ப்ரே பண்ணாங்க. அதே மாதிரி அமிதாப் பச்சனுக்காக தமிழர்கள் மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் வந்து ஹிந்தி படம் பிடிக்குமோ எல்லாருமே அவருக்காக வந்து ப்ரே பண்ணாங்க. நல்லபடியாக அவர் பிழைக்கிறாரு. அவரை ரொம்ப கண்ணும் கருத்துமாக வந்து ஜெயா பார்த்துக்கிறாங்க. அப்போ அவருக்கு மனசில் வந்து ஒரு கில்ட் வருது, கடவுள் எனக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கொடுத்துருக்காரு, நான் இனிமேல் இதை வந்து தொடரக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. முடிவெடுத்து அங்கேயும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு, இல்லை ரேகா, நான் இனிமேல் தொடர்ந்து இப்படி பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறேன், ஸோ I Khan come அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கேயும் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த கோபத்துலேயும் அந்த ஒரு இரிட்டேஷன்லேயும் தான் அவங்க போய் கிரண்குமார் அவர்களை வந்து கல்யாணம் பண்ணுறாங்க.
அப்புறம் வினோத் மேரா அவர்களை கல்யாணம் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொருத்தரையும் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க யாரை கல்யாணம் பண்ணி யார் கூட அவங்க வந்து வாழ்ந்தாலும் அவங்களால வந்து அமிதாப் அவர்களை வந்து மறக்கவே முடியல. ஏன்னா ரேகாவுடைய மனசில் அமிதாப் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு, அது வந்து உண்மையிலேயே ஒரு சோல்மேட்டுன்னு தாங்க சொல்லணும். அப்படி ஒரு லவ். ஏன்னா ரெண்டு பேருக்குமே மியூசிக் ரொம்ப பிடிக்கும். நான் ரேகா வீட்டுக்கு போன போது அமிதாப் அவர்களுக்காக அவங்க வீட்டில் வந்து ஒரு மியூசிக் ரூமே க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு மியூசிக் ரூம் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவர் வந்தாருன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த மியூசிக் ரூமில் உட்காந்து அவர் பாட, இவங்க பாட, அவர் ஒரு கவிதை சொல்ல, இவங்க ஒரு கவிதை சொல்ல, சி தேவர் மோர், அதாவது ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை விட அவங்கக்குள்ளே இருந்தது வந்து ஒரு கம்பேட்டபிலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கம்பேட்டபிலிட்டி என்னமோ தெரியல, அவருக்கு இங்கே கிடைக்கலையோ என்னமோ, எனக்கு I don't know how to explain it. இதுதான் அங்கே நடந்தது. ஸோ அவங்களுக்கு அது வந்து ஒரு ஏமாற்றமாக பல பேரை வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து எந்த திருமணமே அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை, எல்லாமே டிவோர்ஸில் முடியுது. ஒருத்தர் வந்து தற்கொலையும் பண்ணிக்கிறாரு. ஸோ அவங்க வந்து இதுலேருந்து ரிலீவ் ஆகிட்டு இனிமேல் எனக்கு யாருமே வேண்டாம். ரேகாவும் amitabh bachchan வந்து என்னுடைய கணவர் அப்படின்னு வெளிப்படுத்திக்கல, ஆனால் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனில் அவங்க வந்து பட்டும் படாமல் சொல்லிட்டு போவாங்க, இன்டர்வியூவில் பட்டும் படாமல் சொல்லிட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது தான் நீத்து சிங்க்கு கல்யாணம் நடக்கும்போது ரேகா வந்து ஃபுல்லாக நெத்தியில் வந்து இங்கேருந்து வகுடுல பூரா குங்குமம் வச்சுட்டு வராங்க. நார்த்தில் வந்து வகுடுல குங்குமம் வச்சா கல்யாணம் ஆனவங்கன்னு அர்த்தம், தீர்க்க சுமங்கலின்னு அர்த்தம். இவங்க அப்படி வந்த உடனே நீத்து வீட்டில் இருக்கக்கூடிய நீத்துவுடைய அம்மா, மற்ற ராஜ் கபூர் வீட்டில் மற்றவர்கள் எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ரேகா நீ வந்து நெத்தி ஃபுல்லாக குங்குமம் வச்சுட்டு வர அப்படின்னு கேட்டோடனே இவங்க வந்து ஜெயபாதுரி முன்னாடி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் ஷூட்டிங்லேருந்து வந்தேன், எனக்கு மேக்கப்லாம் எடுத்துகிட்டு வர டைம் இருக்குல்ல, அதனால் நான் அப்படியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஆனால் ஜெயபாதுரிக்கு வந்து ரேகா தன்னை இரிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணிட்டு வந்திருக்காங்கிறது நல்லாவே புரியுது. ஆனால் அவங்களும் வந்து சட்டை பண்ணுறதில்ல. பிற்காலத்தில் என்ன ஆகுதுன்னா அமிதாப் வந்து ரேகா கூட வர எல்லா படத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணுறாரு. ரேகா ஹீரோயின்னா வேண்டான்னே சொல்லிடுறாரு. அதுக்குள்ளே அவர் கூட ஜீனத் அமன், பர்வீன் பாபி அப்படின்னு வந்து அவங்களோடலாம் வேற மறுபடியும் அவர் வந்து இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கிறார். பர்வீன் பாபிக்கும் அவருக்கும் வந்து இன்வால்மெண்ட் ஆகி அது ஒரு மிகப்பெரிய ஒரு கதையாக வந்து ஒரு காலகட்டத்தில் அது நடக்குது. அவங்க இன்ஃபேக்ட் அமிதாப் மேலே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கூட கொடுக்குறாங்க. அவங்கள பற்றியும் ஒரு எபிசோடில் பேசியிருக்கேன். ஏன்னா எல்லாருமே ஜுஹூல் அந்த லைனில் தான் இருந்தாங்க. எல்லாருமே வந்து டானி டென்சோபா, சஞ்சய் கான், பர்வீன் பாபி எல்லாருமே வந்து அடுத்தடுத்து அந்த ஒரு ஃப்ளாட்ஸில் தான் இருந்தாங்க. அந்த டைமில் ஜுஹு வந்து சினிமா அட்டா மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிய வரும்போது மறுபடியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது என்னடா என் லைஃப் இப்படி ஆயிடுச்சே, நான் வந்து நடிக்கிறதையும் நான் வந்து விட்டு கொடுத்துட்டேன், குழந்தைங்களாம் இப்போ பெருசாகிட்டுருக்கு, மறுபடியும் இது ஒன்று இல்லைன்னா ஒன்று. பட் ஆனால் அடுத்தடுத்து வரது எல்லாமே எதுவுமே சீரியஸ் இல்லை, எல்லாமே வந்து டெம்பரரியாக தான் இருக்குது. எதுவுமே வந்து ரேகா அளவுக்கு வந்து அவர் மனசை வந்து பாதிக்கலை அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான விஷயம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரேகா வந்து ஒரு நாய்க்குட்டி வாங்குறாங்க. அந்த நாய்க்குட்டிக்கு ஜெயான்னு பேர் வச்சுட்டு ஜெயா ஜெயா ஜெயான்னு எல்லா இடத்துலையும் அதை கூப்பிடுவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. எங்கள் அக்கா கூட பல முறை சொல்லியிருக்காங்க. நான் இதை கூட ஹேமமாலினியோட ஒரு எபிசோடில் கூட நான் இதை பற்றி பேசியிருக்கேன்.
பழைய எபிசோடில் அக்கா வந்து வேண்டாம், நீ பண்ணுறது தப்பு, வேண்டாம் ரேகா, அந்த மாதிரி கூப்பிடாத, அது ரொம்ப தப்பு, வேறு ஏதாவது பேர் வை, ப பத்து பேர் முன்னாடி செய்யாதன்னு. ஆனால் அவங்க ஒன்று நினச்சிட்டாங்கன்னா அதை வந்து அவங்க ஆக்சுவலாக அவங்களும் ரொம்ப வெகுளிங்க, ரொம்ப வெகுளி. ஆனால் ரொம்ப ஒரு கோவக்காரி, ஒரு ஒரு பிடிவாதக்காரி. தனக்கு ஒன்று கிடைக்கல அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு அந்த அந்த ஏமாற்றத்தை வந்து தாங்கவே முடியல. ஸோ எப்படி எப்படியோ வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ நல்லா மெச்சூர் ஆகிட்டாங்க, இப்போ ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன். இப்படி இருக்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர் வந்து சௌராசி மான்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ஜெயபாதுரிக்கு ஆஃபர் பண்ணுறாரு. அவங்களும் திரும்ப நடிக்கிறதுக்காக எடுக்கிறாங்க. அந்த படம் அப்படியே ஒரு ஹிட்டு. அதாவது அவங்க ஒரு சிறந்த நடிகைங்க, அவங்களுக்கு கதையை வந்து நல்லா சூஸ் பண்ணவும் தெரிஞ்சுது. ஸோ இந்த படம் ஹிட்டான உடனே யஷ் சோப்ரா என்ன பண்ணுறாருன்னா, சில்சிலான்னு ஒரு படம் டிசைட் பண்ணுறாரு. ரேகாவையும் ஜெயபாதுரியும் போட்டு அந்த படத்தை எடுக்கணும், amitabh bachchan ஹீரோவாக பண்ணணும், இது மிகப்பெரிய வந்து ஹிட் ஆகும்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு அமிதாப் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு. நீ வந்து எப்படியாவது ஜெயா வந்து கன்வின்ஸ் பண்ணு, நான் வந்து ரேகாவை கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா யஷ் சோப்ரா படம்னா பாம்பேயில் யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த கம்பெனிக்கும் அந்த டைரக்டருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் உண்டு. ஸோ அமிதாப் வந்து ஜெயா கிட்ட நீ தான் இப்போ மறுபடியும் நடிக்கிறேன், இந்த ஒரு படம் நடின்னு சொல்லி அந்த கதையெல்லாம் சொல்கிறார். அந்த கதை பிரகாரம் என்னென்னா, ஒரு கல்யாணம் ஆன ஒரு கணவன் இன்னொரு பொண்ணோட அவருக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் லைஃப் வருது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லி ஒய்ஃபுடைய அருமை தெரிஞ்சு ஒய்ஃப் கிட்டே திரும்பி வராருங்கிறத தான் கதை. அதான் இவங்க கதையும். ஸோ அதை கேட்டோன்னா ஜெயபாதுரிக்கு சிரிப்பாக வருது. சரி, இது என்னமோ பிளான் போல் இருக்குது, இருக்கட்டும் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ கான்ஃபிடென்ட் பண்ணுறாங்க. அந்த படம் பார்த்த எல்லாருமே சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே இன்ஃபேக்ட் மூணு பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. சில்சிலாங்கிறது மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு படம். அதுதான் கடைசியாக ரேகா ஜெயபாதுரி எல்லோரும் சேர்ந்து நடித்த படம். அதுக்கப்புறம் நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி இவ்வளோ அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. ஃபிலிம்ஃபேர் ஒன்று தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஜீ வந்தது. ஜீக்கு அப்புறம் தான் தொடர்ந்து ஒவ்வொன்றா ஐஃபா அது இது நிறைய அவார்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ லக்ஸு அது கூட ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனில் இவங்க வராங்க. தொடர்ந்து வந்து அபிஷேக் பச்சன் பெருசாகிடுறாரு, amitabh bachchan வயசாகிடுது, இந்த ஸ்வேதா வந்து பெரியவங்களாயிடுறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. ராஜ்கபூர் ஃபேமிலியில் அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஸ்வேதாங்கிற பொண்ணு வீட்டில் இருந்த வரைக்கும் இவங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் ஒரு தாய்க்கு ஒரு மகள், அவங்களுக்குள்ளே பேசிக்கிறத வந்து மனசு விட்டு பேசிக்க முடிஞ்சது. ஸ்வேதா போனோடனே இவங்க ரொம்ப என்ன சொல்கிறதுனா இம்பேலன்ஸ் ஆகிடுறாங்க. தன்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா கணவன் கண்டிப்பாக வந்து ரொம்ப ரிசர்வ் ஆகிடுறாரு. அவர் வருவார், சாப்பிடுவார், ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது தேவைன்னா செய்வார், சைலண்ட்டு தான். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த பழைய அமிதாப் அவங்களுக்கு வந்து மறுபடியும் கிடைக்கவே இல்லை. அண்ட் இருந்ததெல்லாம் அவங்க பொண்ணு. ஸோ பையன் பொறுத்த வரைக்கும் பையன்கிட்ட ஓரளவுக்கு தான் ஷேர் பண்ண முடியும். அவருக்கு ஒரு லவ் வந்தது, அந்த லவ் வந்து ஃபெயிலியர் ஆச்சு கரிஷ்மா கபூரோட. அடுத்ததாக வந்த லவ் தான் ஐஸ்வர்யா ராய். அவங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பரிகாரம்லாம் பண்ணுறாங்க. அந்த ஐஸ்வர்யா ராய் பற்றி பேசும்போது உங்களுக்கு அதோடைய டீட்டெயிலாம் சொல்கிறேன். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, லோன்லினஸ் வருது. இதுக்கு நடுவுலையே அவங்க டூ தௌசண்ட்லேயே வந்து ஒரு பார்ட்டியில், அதான் இப்போ எந்த பார்ட்டி இருக்கோ அந்த பார்ட்டியில் போய் சேர்ந்துடுறாங்க. அவங்க வந்து அந்த பார்ட்டியில் எம்பியாக இருக்காங்க. தொடர்ந்து அஞ்சு முறை அவங்க எம்பியாக இருக்காங்க. சரி, ஒருத்தங்க வந்து கெட்டவங்களாக இருக்காங்க, ரொம்ப திமிரு பிடிச்சவங்களா இருக்காங்கன்னா அஞ்சு முறை ஜெயிக்க முடியாதுங்க. அதாவது ஜனங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சு எம்பியாக வராங்க. வெறும் நாமினேட்டட் எம்பியாக மட்டும் இல்லை. நாமினேட்டட் எம்பின்னா ஒரு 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 பார்ட்டி வந்து அவங்கள நாமினேட் பண்ணுறோம். பட் இவங்க தொடர்ந்து ஜெயிச்சு வராங்க. ஸோ பார்லிமெண்ட்டில் போகிறாங்க. பட் இவங்கக்குள்ளே ஒரு இரிட்டேஷன், ஒரு கோபம், தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துக்கத்தை அவங்களுக்கு எங்கே காமிக்கிறதே தெரியல. எங்கேயோ ஒரு அவுட் பஸ்ட் வேணும் இல்லையா? அது இந்த மாதிரியான பார்லிமெண்ட்லேயும் தவறு நடக்கிற இடத்துல வந்து, அதாவது நமக்கு வீட்டில் மனசு சரியாக இல்லைன்னா நம்ம வந்து கோவத்தை இங்கே காட்ட முடியலன்னா இன்னொருத்தர் மேலே காட்டுற மாதிரி அவங்க கோவத்தை வெளியில் காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய தவறுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் அவங்க வந்து சமீபத்தில் ஒரு ரெட்டு கலர் தொப்பி போட்டு அவங்க வந்து ஏதோ மைக் பிடிச்சி பேச வராங்க. அப்போ யாரோ ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்க வரும்போது அவனை தள்ளி விட்டுறாங்க. நீ எதுக்கு என்கிட்ட ஒட்டி வந்து செல்ஃபி எடுக்கிற, உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஆக்சுவலாக வந்து ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க யார் பக்கத்தில் வந்தாலும் செல்ஃபி எடுக்கணும் இல்லை ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா ஒப்ளைஜ் பண்ணுவாங்க. பட் சம்டைம்ஸ் அவங்களுக்கு வந்து அவங்க ஏன்னா அவங்க தன்னை சினிமா நடிகையாக மறந்தே போயிட்டாங்க. அவங்க வந்து சினிமா விட்டு விலகி எங்கேயோ இருந்து இப்போ ஏதோ ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு இதில் அவங்க ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சியில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் ஓடி வந்து இப்படி செல்ஃபி கேட்காம எடுக்கும்போது அவங்களுக்கு கோவம் வந்துடுது. அதை வந்து தள்ளி விட்டுறாங்க. கங்கனா ரனௌட் கூட வந்து அவங்க ஒரு சேவல் மாதிரி தலையில் வந்து ஒரு ரெட்டு கலர் தொப்பி போட்டுக்கிட்டு அவங்க வந்து கொக்கர் கொ கொக்கர் கொக்கர் கத்துனாங்கங்கிற மாதிரி ஏதோ சொல்லிடுறாங்க. அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆகிடுது. எனிஹோ இப்போ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வர வர வந்து அவங்களுக்கு கோவம் வருது. ரீசெண்டாக ஒரு பர்கா தத்தோட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஃபுல்லாக கேட்டுட்டு இருந்தேன் அந்த இன்டர்வியூவில். அதில் அவங்க சொல்கிறாங்க, தன் மகள் பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ லோன்லி ஆகிட்டாங்கன்னு சொல்லி. ஆக்சுவலாக ஐஸ்வர்யா ராய் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஃபிலிம்ஃபேர் கொடுக்குறாங்க. அவங்க வாங்க மாட்டேன்னு சொல்லி திரும்பி கொடுக்குறாங்க. நான் என்ன அவ்வளோ பெருசாக அச்சீவ் பண்ணிட்டேன், எனக்கு இந்த அவார்டு கொடுக்குறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொடுத்தா ஓடி போய் வாங்கிக்குவாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ண என்ன சாதிச்சேன்னு எனக்கு இப்போ கொடுக்குறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் கடைசியில் அவங்க வந்து பல வருடங்களுக்கு பிறகு அவங்க மறுபடியும் ஆஃபர் பண்ணும்போது எஸ் இப்போ நான் வந்து உண்மையிலே வந்து என் லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கேன் கொடுங்கன்னு சொல்லி போய் வாங்கிக்கிறாங்க. அந்த மேடையில் அவங்க வந்து அமிதாப் பச்சனை பற்றி அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க. அவர் வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து கடவுளையும் என் தாய் தகப்பனையும் சத்யஜித் ரே, ரிஷிகேஷ் முகர்ஜி இவங்களெல்லாம் நான் வந்து மறக்கவே முடியாது. அவங்க எல்லாருக்குமே நன்றி. எனக்கு ஒரு குடும்பம் கொடுத்த, எனக்குன்னு ஒரு வீடு கொடுத்து, எனக்கு மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுத்த அந்த அமிதாப் பச்சனுக்கு என் மனமார்ந்த நன்றின்னு சொல்கிறாங்க. அதாவது இவ்வளோ பிரச்சனை அவங்களுக்குள்ளே நடந்தும் அவங்க அந்த மைக்கில் வந்து அந்த வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க. சொல்லாமல் கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு ஒரு ஹோம் கொடுத்தாரு, எனக்கு ஒரு இல்லம் கொடுத்தாரு, இவங்க என்னங்க இல்லம் கொடுக்குறதுக்கு உங்ககிட்ட வீடு இல்லைங்களா? வீடெல்லாம் இருந்தது இல்லை. ஒரு வீடுனா வெறும் செங்கல் சுண்ணாம்புல வச்சு கட்டினது இல்லைங்க. ஒரு வீடுங்கிறது அன்பாலையும் குழந்தைங்களாலையும் நம்மளுடைய பந்தம் பாசத்தினாலையும் உருவாகிறது தான் ஒரு வீடு. அதை எனக்கு வந்து அமிதாப் கொடுத்தாருன்னு அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யா பற்றி அவ்வளோ டி வந்து டிக்னிட்டி உள்ள ஒரு பெண், அவ்வளோ ஒரு அன்பானவள், அவள் எனக்கு மருமகளாக வர்றது நான் செய்த பாக்கியம்னு ஓப்பனாக மைக்கில் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ அன்பு வச்சுருந்த அவங்க திடீர்னு வந்து ஐஸ்வர்யாவை பிடிக்காமல் போகிறதுக்கு காரணம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க அவங்களுடைய பொண்ணு, அதாவது ஸ்வேதாவுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் நிறைய சின்ன சின்ன சண்டை வருது. எல்லா குடும்பத்துலேயும் இருக்கிறதுங்க. நாத்தனார்னு ஒன்று வந்தால் ஐயோ நான் என் நாத்தனாரோட பட்ட துன்பங்கள், மாமியாரோட பட்ட துன்பங்கள் யாருமே பட வேண்டாம். இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஏதோ ஒரு துன்பம் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் அந்த நாத்தனார்னால அவங்களுக்கு பல துன்பங்கள் வந்திருக்கலாம். அது சின்ன விஷயம் ஊதி பெருசாகி தன் பெண் தான் முக்கியம்னு இவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஏன்னா எப்போவுமே அதுதான் நடக்குது. ஒருவேளை நமக்கு மருமகள் கரெக்டுன்னு தெரிஞ்சால் கூட இல்லை இல்லை என் மருமகள் செய்கிறது கரெக்டு, என் பொண்ணு மேலே தப்புன்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு அம்மா இல்லை இவங்க. ஆனால் இவங்க அந்த இன்டர்வியூ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே தப்பு நடந்தாலும் நான் தட்டி கேட்குற ஆள் தான் நான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எனிஹோ, பட் என்னை பொறுத்த வரைக்கும் கன்க்ளூஷன் என்னென்னா, ஜெயபாதுரி ஒரு டாக்ஸிக் கிடையாது. ஜெயபாதுரி ஒரு ஒரு கமண்டி, அதாவது ஒரு திமிரு பிடிச்சவன் சொல்கிறாங்க இல்லையா, அதை நான் வந்து ஒத்துக்க தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கி டேட்டில் அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனும் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்த்தது அவங்களுக்கு கிடைக்காததுனால அந்த மன உளைச்சலும் சில சமயம் சில பேர்கிட்ட அது வந்து என்ன சொல்கிறதுனா அது வந்து வெளிப்படுது. அதை அவங்க கண்டிப்பாக திருத்திக்கணும். அதை சொல்கிறதுக்கு நான் யாரும் இல்லை. கண்டிப்பாக அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அவங்க வந்து மற்ற பெண்கள் மாதிரி எனக்கு கணவன் வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தா அவங்க லைஃப் இன்னும் பெட்டராக இருந்திருக்குமா எனக்கு தெரியல. பட் அவங்க வந்து இதுதான் என் லைஃப், ஓகே எனக்கு கிடைச்சது வரைக்கும் போதும், நான் இப்படியே வாழ்ந்துட்டு போகிறேன்னு முடிவு எடுத்ததுனால தான் அவங்களுக்கு பல விஷயங்களில் வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து மன உளைச்சல் இருந்துக்கிட்டு இருக்குது. Anyhow, I wish her all the best. So என்னை பொறுத்த வரைக்கும் Jaya Bhaduri is not toxic. Love you all. Take care. See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.